Praise the Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தையிலே உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிப்போம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்கு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமேன். கவனிங்க, இந்த வார்த்தையை கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இந்த வார்த்தையை கர்த்தர் ஏன் மோசேயை பார்த்து அப்படி சொன்னார் கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் மோசேயை நடத்தி கொண்டு கானான் தேசத்துக்கு போ-, கானான் தேசத்துக்கு போக சொல்லியிருந்தார். ஸோ இந்த மோசே கர்த்தரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, இவ்வளோ பெரிய ஜனத்தை நீர் என்னை கொண்டு போக சொல்லுகிறீர், இந்த கூட்ட ஜனத்தை நான் எப்படி தனி ஒருவனாய் நான் கொண்டு போவேன், என்னோடு கூட யாரை நீர் அனுப்ப போகிறீர் சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் மோசே பார்த்து சொல்லுகிறாரு, என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படி சொல்றாரு. பாருங்க, ஆண்டவர் மோசே பார்த்து சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இந்த இளைப்பாறுதல் என்றால் ஆங்கிலத்துல சொல்லி இருக்கிறது rest, hallelujah, be quiet, to be left, leave என்றெல்லாம் இந்த வார்த்தை குறித்து டிரான்ஸ்லேஷன்ல போடப்பட்டிருக்கிறது. அதாவது என்ன நாம் விளங்கிக் கொள்கிறோம் கேட்டீங்கன்னா, என் சமூகம் உன்னோடு கூட செல்லுமானால், என் சமூகம் உன்னோடு கூட செல்லுமானால் நீ நீ செயல்பட மாட்ட, என் சமூகம் உனக்காக செயல்படும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன்னா அவர் கேட்டார்ல, யாரை என் என்னோடு கூட அனுப்ப போறீங்க அப்படி சொல்லி ஆண்டவர் சொல்லுறாரு, என் சமூகத்தை நான் அனுப்புகிறேன், நீ அங்க செயல்பட மாட்ட, என் சமூகம் உனக்காக எல்லாவற்றையும் அங்க செய்து முடிக்கும் அப்படி சொல்லி ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவருடைய சமூகம் நம்மோடு கூட வருமானால் நாம் அந்த இடத்துல லெஃப்டா இருப்போம். அதாவது அங்க நாம் இருக்குமா, அதாவது நாம் இருப்போம், பட் ஆனால் நாம் அங்க செயல்பட மாட்டோம். எல்லா காரியத்தையும் தேவனுடைய சமூகம் பார்த்துக்கொள்ளும். அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகமே பார்த்துக்கொள்ளும். இந்த காலை வேளையில நீங்க உங்க வேலைகள் எல்லாம் செய்ய நீங்க தனியா கஷ்டப்படுறீங்களா? என்னால இவ்வளோ பெரிய காரியத்தை எப்படி செய்து முடிக்கும்னு நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தை கொண்டு போங்க. ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்க கூட கொண்டு போகும்பொழுது அந்த சமூகம் உங்களுக்காக எல்லாவற்றையும் அது செய்து முடிக்கும். நீங்க அந்த இடத்துல லீவா இருப்பீங்க, அதாவது லெஃப்ட், நீங்க அங்க செயல்பட மாட்டீங்க. கர்த்தருடைய சமூகம் உங்களுக்காக எல்லா வேலையும் அங்க செய்து முடிக்கும். அல்லேலூயா. பாருங்க, இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக சொல்லுகிறேன். ஒன்னு ராஜாக்கள் எட்டு பத்து பதினோரு வசனம் நமக்கு சொல்லுகிறது. சாலமோன் கட்டின ஆலயத்துல அவர் கட்டி முடித்த பிறகு அந்த ஆலயத்துல தேவனுடைய மகிமை இறங்கி வந்தபொழுது அந்த ஆலயத்துக்குள்ள ஆசாரியர்கள் நுழையக்கூடாது இருந்ததாம். இது இது இந்த காரியத்தை நாம் என்ன விளங்கிக்கிறோமானால், தேவனுடைய மகிமை இருக்கிற இடத்துல மனிதர்களால் செயல்பட முடியாது. மனிதர்கள் லெஃப்ட் ஆயிடுவாங்க, லீவ் ஆயிடுவாங்க, அங்க அவங்களால செயல்பட முடியாது. அதே போலதான் இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகம் உங்களோடு கூட வருமானா நீங்க அந்த இடத்துல ஆஃப் மோட்ல இருப்பீங்க.
தேவ சமூகம் உங்களுக்காக ஆன் மோட்ல இருந்து நீங்க செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் கர்த்தருடைய சமூகம் செய்யும். அல்லேலூயா. பாருங்க, மத்தேயு எட்டாவது அதிகாரத்துல முதல் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வசனத்தை நாம் வாசிக்கிறோம். மத்தேயு எட்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு ஒரு ஊழியத்தை நாம் செய்யணும் அப்படின்னா ஜனத்தை எல்லாம் கூட்டுறதுக்கு நிறைய முறைகளை நாம் கையாளுறோம், நிறைய விளம்பரங்களை செய்கிறோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதெல்லாம் செய்யல. அவர் இரவெல்லாம் மலையில ஜெபம் பண்ணாரு, தேவனுடைய சமூகத்துல இருந்தாரு. காலமே அவர் மனிதரிடத்துல ஜனங்களிடத்துல போகும்பொழுது திரளான ஜனங்கள் அவரை சூழ வராங்க. அதே போல அற்புதம் செய்யும் போது கூட ஆண்டவர் அதிகமான பலனை அங்க பிரயோகம் பண்ணல, அதிக மணி நேரம் அங்க மக்களுக்காக அங்க அந்த இடத்துல அவர் ஜெபம் பண்ணல. ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த இடத்துல ரொம்ப சுமூகமாய் அவர்களுக்கு அற்புதத்தை கொண்டு வந்தது. அவர் கையை வைத்தார், அற்புதங்கள் நடந்தது. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அங்க அற்புதங்கள் நடந்தது. அல்லேலூயா. அதே போலதான் இந்த நாள்ல கூட உங்க கூட தேவ சமூகம் வரும் அப்படின்னா உங்க வேலைகளை ஆண்டவர் லகுவாக்கிடுவார். நீங்க அந்த இடத்துல ஆஃப் மோட்ல இருப்பீங்க, ஆண்டவருடைய சமூகம் உங்களுக்காக வேலை செய்யும். ஆகையினால் தேவ பிள்ளை, இந்த காலை நேரத்துல நீங்க தேவனுடைய சமூகத்துல இருந்து அவருடைய பிரசன்னத்தை நீங்க கேரி பண்ணுங்க. அந்த பிரசன்னம் உங்களோடு கூட வரும் பொழுது உங்கள் வேலைகள் உங்களுக்கு மிகவும் எளிதாயிடும், ரொம்ப ஈஸி ஆயிடும். நீங்க ஈஸியா உங்க வேலைகளை நீங்க செய்து முடிப்பீங்க. ஆகையினால கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சமூகம் உங்களோடு கூட வரும். ஆமென்.